எவன்ட்டையும் போய் நம்ம உரிமைக்காக கெஞ்சிட்டு இருக்க கூடாது. இந்த நாடு நம்மது, இந்த நாட்டுக்கு நம்ம.
தென்னிலை தென்னிலை மேல்பாதில் சரி நானூற்றி நாற்பத்தி மூணுல சத்யா சிமெண்ட் தொழிற்சாலைக்கு வந்து பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டு ஹலோ பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விதியின் கீழே வந்து அனுமதி அளிக்கப்பட்டிருக்குதுன்னு பதில் கொடுத்துருக்காங்க ஐயா.
ஆ பேசு.
ஐயா, ப பஞ்சாயத்து அனுமதி வாங்காத கட்ட ப- பஞ்சாயத்து அனுமதியே பெறாத கட்டடத்துக்கு எப்படிங்க அந்த விதியின் கீழே அனுமதி கொடுத்தாங்கன்னு தெரியுங்க.
ஏடி பஞ்சாயத்து சார்.
சார், மற்ற துறையில் எல்லா துறையிலையும் அதை முறையாக அனுமதி வாங்கிட்டு தான் சார் அதை அதை ஃபாலோ பண்ணி கொடுத்துருக்கோம் சார்.
இல்லை, அது கட்டிட அனுமதியும் வாங்கலை. அது மாதிரி நிறையா லாஸ்ட் டைமும் இது சொல்லியிருந்தாங்க சார். சார் வந்து ஏடி பஞ்சாயத்து சார் அந்த ஃபைல் எடுத்துகிட்டு வந்து டிஸ்கஸ் பண்ண சொல்லியிருந்தாங்க.
சரி.
அவங்க இருந்தாங்கன்னா கேளுங்க, கேட்டு அதில் அவங்க வந்து தவறுதலாக அனுமதி வாங்கிட்டாங்க, கட்டிட அனுமதியே வாங்காமல் இருக்கிறாங்க.
சார், நைன்டீன் நைன்டி செவன் பிரிவு நாலின் படி வந்து பஞ்சாயத்து கட்டட அனுமதி வாங்கியிருக்கணும் சார். கட்டட அனுமதி வாங்காத கட்டடத்துக்கு சிஎம்டி அப்ரூவல் இருக்கு, பொலிசன் அப்ரூவல் இருக்குங்கிறாங்க. பஞ்சாயத்தில் கட்டடம் கட்டுறதுக்கு பஞ்சாயத்து கட்டட விதி பஞ்சாயத்து அனுமதியே வாங்கல. சட்டவிரோத கட்டடத்துக்கு எப்படிங்க சார் அனுமதி கொடுத்துருக்காங்க சார்? அது நீதிமன்றம் போய் பஞ்சாயத்து அனுமதி வாங்கணும்னு சொல்லி தான் அந்த உத்தரவு வாங்கியிருக்கிறோம்.
அனு
சட்டவிரோதமாக கட்டுற கட்டடத்துக்கு எப்படிங்க சார் அனுமதி கொடுக்க முடியாது சார்?
இருபத்தையாயிரம் அபராதம் போடுவோம்.
இருபத்தி ஏழு இவங்க வந்து தவறுதலாக வழக்கு தொடர்ந்ததுக்கு ச- சத்யா சிமெண்ட் நிறுவனத்தின் மீது இருபத்தி ஏழு அபராதம் கூட நீதிமன்றம் ம- மதுரை நீ- உயர் நீதிமன்றம் வழ அபராதம் போட்டிருக்காங்க சார். எப்படி சார் இது ஆய்வு பண்ணாமல் இந்த கோரிக்கையை இப்ப இது வந்து இந்த கோரிக்கையை பல ஆண்டுகளாக வந்து வச்சிருக்கிறோம். கிராம சபையிலையும் தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறோம், கிராம ஊராட்சியிலையும் தீர்மானம் வச்சிருக்கிறோம், ஊ- ஊராட்சி ஒன்றியத்திலையும் தீர்மானம் கட்டடம் கட்டக்கூடாதுன்னு மறுத்து க- தீர்மானம் வச்சிருக்கு சார். அது அதையும் மீறி இது எப்படி சார் இவங்க தனி தன்னிச்சையாக இயங்குறாங்க? அப்புறம் நாங்கள் வந்து அந்த ஊராட்சி மன்றம் தேவையில்லை, ஊராட்சி ஒன்றியம் செயல்பட தேவையில்லைங்க சார்.
இல்லை, அதை எடுத்துகிட்டு வாங்க சார்.
மா ஏடி ஏடி பஞ்சாயத்து மட்டும் இருந்தால் அவங்க எல்லாமே செயல்பட்டுக்கலாமே, அந்த நிர்வாகமே தேவையில்லைங்க சார்.
இல்லை இல்லை, விடுங்க.
ஊழல் ஊழல்.
நீங்கள் பார்த்துட்டு ஈவினிங் என்னன்னு சொல்ல சொல்கிறோம். சார்கிட்ட காமிக்க சொல்லுங்கள்.
சார், அடுத்து பார்த்தீங்கன்னா சார், அந்த தார் சாலை தான் சார் கேட்டுட்டு இருக்கேன். தார் சாலை வந்து இப்போ இப்போ பிடிஓ சார் கேட்டால் ஹைவேக்கு ஒப்படைச்சிட்டேன் நாங்கள் ஹைவேனுங்கிறாங்க, எங்களுக்கு இன்னும் ஒப்படைப்பு வரல அப்படின்னு கேட்குறாங்க, சொல்கிறாங்க சார். சார்
இல்லை, முடிஞ்சிருச்சு. செல்வராஜ் சார் கூட இப்போ சொன்னார்.
சார்
ஜியோ வந்துருச்சுங்களா?
இன்னும் இல்லைங்க சார்.
சாலை ஒப்படைக்கிறதுக்கு ஹைவேஸ்
இல்லை, தார் சாலை தார் சாலைக்கு தாங்க அகலம் சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஜியோ வந்துருச்சுங்களா சார்?
அது அது வந்துங்க அம்மன் கல்சடியே வந்து ம- மண் சாலை
பஞ்சாயத்துலேருந்து
சார், அம்மன் கல்குவாரியிலேருந்து அதை அளவீடு பண்ணுற சொல்கிறதுக்கு அது நன்றி சொன்னாங்க சார்.
அளவீடு பண்றதுக்கு தான் வந்து நம்ம கலெக்டர் உத்தரவு போட்டாங்க. அதுக்கு தான் இருபத்தாறு.
இருங்க சார் சொல்லுவாங்க.
சார், எப்ப மாசம் மாசம் பதிலாக தான் தருதாரு சார். நாலு ஆண்டுகள் அந்த கோரிக்கை வச்சுட்டு இருக்கேன். மாசம் மாசம் ஒரு பதில் தான் வந்திருக்கிறதா தவிர இதுக்கு தீர்வு இப்போ அனுப்பிட்டேன். இப்போ வந்து வீடியோ கேட்டால் வீடியோ அனுப்பிட்டேன்னு சொல்றாங்க. இவங்க வந்துருச்சு, அவங்க எங்களுக்கு வரலைங்கிறாங்க. இப்போ செக் பண்ணிட்டு சொல்றாங்க சார். இது சம்மந்தமா மாசம் மாசம் கேட்டுட்டு தான் இருக்கிறேன். இது மாதிரி கேட்கவும் தெரியும், ஆனா பதில் தான் சார் கொடுத்துருக்காங்க
இல்லை இல்லைங்க சார், இப்போ பிடிஓட்டிலேருந்து ஹைவேஸ் போய் ஹைவேஸ்லேருந்து நபார்டுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. ஜியோவுக்காக தான் வெயிட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் ஒவ்வொரு தடவைக்கும் கோரிக்கை வைக்க வைக்க கொஞ்சம் கொஞ்சமாக ஃபைல் மூவ் ஆகி வருது இல்லை.
சார். சார் முடியலைங்க சார். நான் நாங்கள் வேற ஏதாவது அந்த ரெண்டு கிலோமீட்டர் கண்டிப்பாக சார்.
ஜிஓ மட்டும் வாங்கி கொடுத்துட்றோம் கண்டிப்பாக உங்களுக்கு.
சார் சார் தென்னிலை வந்து பஸ் நிலைய அருகில் வந்து அந்த கழிப்பிடம் சார், தென்னிலை பஸ் நிலையம் வந்து கழிப்பிட தென்னிலை பஸ் நிலையத்தில் வந்து அந்த கழிப்பிடம் கட்டியிருக்கு சார்.
உட்காருங்க சார், உட்காருங்க. சொல்லுங்க. பஸ் நிலையத்தில்
ரெண்டு வருஷம் ஆச்சு கட்டி,
அது கழிவறை கட்டியிருக்காங்க. அது இன்னும் திறக்கப்படாமலே அந்த பயன்பாடு கொண்டு வராமையே இருக்குது சார்.
ரெண்டு வருஷம் ஆச்சு.
மேடம் பறந்துட்டு அது ஏற்கனவே ஆப்ரேஷன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன் மேடம். சரிங்க ஐயா.
சார் அதே மாதிரி அந்த உயர்மின் கோபுரம் அமைச்சர் சம்மந்தமாக அந்த பதினாலு ஆவணம் கேட்டுட்டு இருக்கேங்க சார். நான் ஆவணம்
சார் லாஸ்ட் டைம் கேட்ட இந்த சர்டிஃபிகேட் காப்பி வரலையே, அட்டஸ்டேட் பண்ணி உங்களுக்கு.
இல்லை சார், வந்து
இன்னும் வரலைங்க சார்.
சரி, இப்போ முடிச்சுட்டு வாங்க, நான் இங்கே திருச்சியில் பேசிட்டு
கண்டிப்பாக சார். சார் அந்த கால்நடை மருத்துவமனையில் அதே அதே கோரிக்கை தான் சார். தார் சாலையை ஸ்டார்ட் பண்ணுற இடங்க இந்த லட்சுமி மண்டபத்தில் அந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி மழை பெஞ்சிருச்சுன்னா இந்த பகுதி முழுவதும் எல்லாம் தண்ணி தேங்கிடுதுங்க. அந்த
இருபது அடி
அது
கோரிக்கை
காம்பவுண்டு கட்டணும்.
என்ன பிரச்சனை
தண்ணி தேங்கிருதுங்க சார். தண்ணி கால்நடை மருத்துவமனைக்கு உள்ளே போக முடியாத அளவுக்கு தண்ணி
இருபது காம்பவுண்டு விழுந்துருச்சு.
மேடம்?
தேங்கி நின்றுதுங்க.
அந்த ரோட்டுக்கு மேலே இருக்க அந்த இதில் தானே?
ஆமாம் சார், ரோட்டுக்கு மேல் ஓரமாக இருக்கிறதுங்க. அந்த பள்ளமான பகுதி தண்ணி வர்ற பகுதியாக போச்சு வாரீங்க
ஒரு இருபது அடி காம்பவுண்டு விழுந்துருச்சுங்க. அதை கட்ட சொல்லி ஆறு மாதம் சொல்லிக்கிட்டு இருக்கான். பூரா காம்பவுண்டு கட்ட போகிறோம், எஸ்டிமேட் போச்சுன்னு சொல்கிறாங்க.
சார். அது பிட்
இல்லை, இந்த ரோட்டுக்கு மேலே கட்டினா போதுங்களா?
இருபது அடி கட்டினா போதும்.
சார்
இருபது அடி கட்டினா தண்ணி உள்ள போகும்.
ரோட்டுக்கு மேலே கட்டி கொடுத்துட்டா
ஆமாம் ஆமாம் சார், ரோட்டு மேலே இருக்கிறதா சார். அந்த லட்சுமி மண்டபத்துக்கு திரும்புறதுக்கு இந்த லெஃப்ட் சைடு இருக்கிறதுங்க சார். அது பார்த்தீங்கன்னா மேற்கிருந்து தண்ணி வர்றது பாலத்துக்குள்ளே தண்ணி நுழைய முடியாமல் உள்ள மருத்துவமனைக்குள்ள உள்ளே போயிருதுங்க. ஒரு மழை பெஞ்சிச்சுன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு அந்த கால்நடை மருத்துவமனை பயன்படுத்த முடியாதுங்க.
காம்பவுண்ட்
சரி, அதை என்ன உங்கள் சிஎஸ்ஆர் ஃபண்டில் கட்ட முடியுமான்னு கூட லோக்கல் எக்ஸாமின் பண்ணிட்டு சார்ட்ட அப்ரூவல் வாங்கிக்கிறோம் சார்.
கண்டிப்பாக சார். சார் கடந்த வாரம் வந்து அந்த ஆயிரத்தி எழுபத்தி நாலுக்கும்.
அளவு எடுத்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த காம்பவுண்ட் சுவத்துக்குள்ள அளவு எடுத்துக்கோன்னு சொல்லி.
இல்லை சார், முழுசாக வேணாங்கிறாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா பாதியாவது கட்ட சொல்கிறாங்க. அது எவ்வளோ எவ்வளோ வருதுன்னு பார்த்து.